srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஏகாதசி திதி. பெருமாளின் அனுகிரகத்தில் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமையணும்ன்ற பிரார்த்தனையோடு இன்னைக்கு ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசியில் செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் ராகுவும், அவங்களினுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நாம பார்க்கலாம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நமக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். சூரியன் வந்து நமக்கு சுக்கிரன் குருவோடு இருக்கிறதுனால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற ஒரு அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும் இல்லையா? அதனால உஷ்ணம் சம்பந்தப்பட்டது ஏதாவது மேஷராசி அன்பர்களை தாக்கலாம். அதனால் கொஞ்சம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொண்டாலே போதுமானது. பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கு. அதனால அலைச்சல் இருக்கலாம், எங்கேயாவது வெளியூர் பிரயாணங்கள் இருக்கலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்தை இன்னைக்கு நல்லா பார்த்துட்டு இந்த சண்டேவை நல்லா ஹாப்பியாக ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஏகாதசி திதி, பெருமாளை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன், சூரியன், புதன் இந்த கிரக சஞ்சாரங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் அற்புதமான ஒரு நாளையும் கொடுக்கும். இந்த கிரக சேர்க்கையானது ரிஷபராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது மற்றும் லாபத்தில் ராகுவும் சந்திரனும் இருப்பது நிறைய தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு ஏதாவது வீடு வாங்கணும், இல்லை வீடு பார்க்க போகணும், வண்டி வாகனங்கள் எல்லாம் நம்ம என்ன வாங்கலாம் அப்படிங்கிற பிளானிங் இருந்தால் இன்றைக்கி அதை நீங்கள் சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கை அப்படிங்கிறதே ஒரு தனியான ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவே அமையும். ஸோ இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து சூரிய பகவானையும் வணங்க இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமையும். பூர்வ புண்ணியக்காரகன் சுக்கிரன் வந்து நமக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ இந்த மிதுன ராசி நேயர்களுக்கும் கொஞ்சம் தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளோட குதூகலமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிறைவான நாளாக இருக்கும். இன்னைக்கு நமக்கு பகல் நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைய நாள் நமக்கு மன திருப்தியும் ஆறுதலையும் தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரக சேர்க்கை உங்களுக்கு அற்புதமான வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதாகவே அமையும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஏகாதசி. கடகராசி அன்பர்களுக்கு லாபத்தில் சூரியன் இருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால இந்த நாள்ல வந்து உங்களுக்கு விநாயகருக்கு பதினோரு தேங்காய் மாலை சாற்றினால் எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் இது எல்லாமே நமக்கு திருப்தியாக இருக்கக்கூடியதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சில குறைபாடுகள், குழப்பங்கள் இது எல்லாமே தீரக்கூடியதாகவும் அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் அலைச்சலை கொடுக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கன்னிராசி அன்பர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தருவதாகவே இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல ஒரு மன திருப்தி உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். மன ஆறுதலாகவும் அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் கொடுக்க வேண்டிய பண பாக்கிகள் வசூல் செய்வதோ அல்லது நீங்கள் கொடுக்க வேண்டிய பண பாக்கிகளை நீங்கள் தர வேண்டியதோ நல்ல ஒரு மன திருப்தியாக இருக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கொடுக்கும். குரு பார்வை நன்றாக இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகை மறையும். பல நாளாக குழந்தைகளால் இருக்க வேண்டிய அந்த மனக்குறைகள் அனைத்தும் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு பல வருடங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். சொத்து விவகாரங்களில் நல்ல முடிவுக்கு வரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வேலையில் சில மாற்றங்களை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல முன்னேற்றங்களை வந்து பார்க்கலாம். மருத்துவ செலவுகளும் குறையும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை தீரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் மன தைரியம் அதிகரிக்கும். குழப்பங்களுக்கு பின் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாகவே அமையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல மாதங்களாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் மனக்கசப்புகளை உண்டு பண்ணலாம். ஆகவே இன்றைய நாளில் மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் நன்மையை தரும். இந்த ஏகாதசி திதியில் பதினோரு நபர்களுக்கு நீங்கள் அரிசி தானம் செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், சந்திரன் ராகுவுடன் ராசியில் இருப்பது மன சஞ்சலங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குறைபாடுகளை தரலாம். மீனராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, சந்திரன், சூரியன், புதன் நல்ல ஒரு மன தைரியத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் தரும். குழந்தைகளால் இருந்த மன கசப்புகளும் மன குறைகளும் தீரும். இன்று சிவபெருமான் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நிறங்களை வைத்து கிழமைகளுக்கு ஏற்றாற்போல் உடைகள் அணிவது எந்த அளவிற்கு பலனை தரும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில காலங்களுக்கு முன்னால் தினப்பலன்லேயே ராசி பலனில் இன்னைக்கு எல்லாரும் இந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு ஜோதிடர்கள் சொன்ன காலமெல்லாம் உண்டு. பட் இன்னைக்கு நிறைய பேர் அதை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரில. But colour psychology and colours வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப அதனுடைய இம்பேக்ட் வந்து இருக்கும். ஏன்னா நிறங்கள் வந்து ஒன்று நம்மளுடைய கண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ என்னென்ன கலர் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம மைண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த கலர் சைக்காலஜி வந்து in all aspects of our life அது it plays a major role அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வந்து நிறங்களால் இருக்கக்கூடியது தான். ஸோ நவகிரகங்களுக்கே அதை தான் கொடுத்துருக்குறாங்க. நாம் என்ன கலர் அந்த ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறதுக்கும் அந்த இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எல்லோ கலராக எனக்கு ஆகவே ஆகாது, எனக்கு ராசியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தந்த டேஸ்க்கான நிறங்கள் நம்ம உடுத்துறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் வெற்றி அடையும். பட் ஒரு சிலருக்கு, அதாவது ரெண்டு விஷயம் உண்டு. ஒன்று ஃபேவரட் கலர்ஸ் அப்படின்னு, ரெண்டாவது ஃபேவரபிள் கலர்ஸ் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தா இல்லை வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன் நானே வந்து சில கலர்ஸ் எனக்கு ராசி இல்லைன்னா நான் அதை கட்டிக்க அந்த கலர் நான் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா நல்ல விஷயங்களுக்கு நம்ம போகும்பொழுது ஏதாவது ஒன்று நமக்கு இதனால தான் அப்படிங்கிற மாதிரி மனசில் படும். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு வாட்டி நமக்கு ஒரு கலர் நம்ம அந்த அதை யூஸ் பண்ணும்பொழுது ஒரு மனசு சங்கடப்பட்டிருக்கலாம், வீட்டில் சண்டைகள் நடக்கலாம், இல்லை நமக்கே சில விஷயங்கள் நடக்காமல் போகலாம். அதே கலர் ரிப்பீட்டடாக நம்ம உடுத்தும் போது அதுதான் நமக்கு நடக்கிறதுனா அந்த கலர் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ that chase that நமக்கு அந்த கலர் ராசி இல்லை அப்படின்ற. அதனால் நிறங்களால் நம்மளுடைய வாழ்க்கையில் அதனுடைய பங்கு நிறையா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அனுகூலமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பயனுள்ள தகவல்களும் நீங்கள் ப பார்த்துருப்பீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.